இந்த இங்கே உள்ள பக்கத்தூர் இருக்கிற அந்த செக்யூரிட்டி, அது மாத்திரம் இல்லாமல் அந்த கனகராஜுங்கிற ஒரு டிரைவர் மற்றும் அங்கே இருந்த தினேஷ்ங்கிறவர் மற்றும் அந்த ஒரு அதில் குற்றச்சாட்டப்பட்டவருடைய மனைவி, குழந்தையெல்லாம் இருந்திருக்காங்க. அஞ்சு பேர் இருந்திருக்காங்கல்ல. அவங்க மரணம் சம்மந்தமாக அது எந்த ஒரு டிபார்ட்மெண்ட், அது நம்ம ஸ்டேட் போலீஸாக இருந்தாலும் சரி, சிபி சிபிஐ இருந்தாலும் சரி, அதை வந்து நமது சென்னை உயர்நீதிமன்றத்தோட கண்காணிப்பில் அது விசாரிக்கப்பட்டால்தான். ஏன்னா பழனிசாமி மேலேயே, முதலமைச்சர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க அவங்க. அதில் சும்மா போய் அவங்களெல்லாம் கைது பண்ணி மிரட்டுறதை விட்டுட்டு நியாயமான விசாரணைக்கு முதலமைச்சர் வழிவிடணும். எந்த ஒரு அமைப்பு விசாரித்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது ஒரு உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி மூலம் அதை தொடர்ந்து கண்காணிப்பில் செய்தால்தான் உண்மை வெளிவரும். வேற எதுவும் கேட்கணுமா?
சார் என்ன இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பேக்ல நின்றுட்டோம்.
இல்ல, இரங்கல் தெரிவிச்சு நீங்க வரும்போது சார் சொன்னார்.
இரங்கல் தெரிவித்தாரு. அப்ப வந்து கேட்டாரு, இதை பத்தி சொல்றீங்களா? சரின்னு சொன்னேன். அதான் இப்ப நீங்க எடுக்கலையா?
ஆமாம் சார், நாங்கள் இல்லைன்னு சொன்னதுனால பேக்ல நின்றுட்டோம்.
யாரு இல்லைன்னு சொன்னாங்க?
இல்லை, இப்போ வரும்போதே வந்து
யாரும் சொல்லலை, யாரும் நான் சொல்றேன். என்ன கேளுங்க, எப்படி எனக்கு சொல்றாரு கேளுங்க.
சார் அந்த அந்த கொடநாடு விவகாரம் கொஞ்சம்
அதுதான் இப்ப சொல்லி முடிச்சார், அதுதான் சொன்னார்.
அதுதான் கொடநாடு விவகாரத்துல தான் அதுதான் நான் சொன்னேன்.
அதான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா
ஏற்கனவே நான் அதுல வந்து கிளியரா ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன்.
சார் கொஞ்சம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சம்
முதலமைச்சர் மேலேயே, அவர் மேலேயே குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. ஐந்து பேர் மரணம்ங்கிறது கொலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்றைக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அது யதார்த்தமா நடந்ததுன்னு அவங்க சொல்றாங்க. இல்ல காவல்துறை என்ன சொல்லுதுன்னு தெரியல. அதுல காவல்துறை, Tamilnadu போலீஸோ இல்ல சிபிஐயோ எந்த அமைப்பு விசாரித்தாலும் உயர் நீதிமன்ற மூத்த நீதிபதி அதை வந்து கண்காணிக்கணும். அவங்களுடைய மானிட்டரிங்ல நடந்தாதான் ஒரு முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு இருக்கிறப்ப அதுல உண்மை வெளிப்படும். அதுக்காக நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் சொல்றேன்.
இல்லை, அவங்க வந்து இப்போ டெல்லியில் இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தின உடனே இங்கே வந்து அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கைது பண்ணுறாங்க. இது
அதை தான் சொல்றேன். அதான் ஏன் ஒரு பயப்படணுங்கிறது தான் எல்லாருக்கும் சந்தேகத்தை கிளப்பிருக்கு. அதான பத்திரிகையாளர் சந்திப்புல அங்கே டெல்லியில அதுல சம்மந்தப்பட்ட ரெண்டு குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டு விடுதலையானவர்கள், இல்லை கைது செய்யறது பெயிலில் இருக்கிறவங்க, இன்னைக்கு அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்றப்ப ஏன் இவர் வந்து கடந்து இவரை பத பதைக்கணும், எதுக்கு இப்படி வந்து ஒரு மாதிரி பயப்படணும், உடனே எங்கள் கேஸ் போட்டு உள்ளார அவங்கள பிடிச்சி போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனால தான் சொல்கிறேன், இதில் ம முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு வர்றப்ப அதை வந்து Tamilnadu காவல்துறையோ இல்லை சிபிஐயோ இல்லை எந்த அமைப்பு விசாரித்தாலும் உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதியுடைய நேரடி கண்காணிப்பில் அது நடந்தால்தான் உண்மை வெளிப்படும். அதனாலதான் நான் நேற்று அதில் அறிக்கையில் சொன்னேன்.
திமுக ம- கொள்கை பரப்பு துணை செயலாளர் ராசா வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. இது சம்பந்தமா வந்து கே பி முனுசாமி வந்து இது கொடநாடு பங்களா வந்து வ- சசிகலா வாசம் தான் இருக்குது, நீங்க எது வந்தாலும் அது சசிகலா தான் பொறுப்பு, நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும்னு சொல்றாங்க.
யார் நம்ம கேபி முனுசாமியா? அவர் கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிட்டு சொல்றீங்களா? அது அப்புறம் அவங்க அது வந்து அவ- அவங்களுடைய வசத்துல தான் இருக்கு. அப்புறம் முனுசாமி வசத்துல கொடுக்க முடியாது. அவங்க அவங்களுடைய இது அவங்கள்ட்ட தான் இருக்கும். அதுல எதா இருந்தாலும் முதலமைச்சர் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. அந்த மரணத்துல அந்த கனகராஜ் அவர் எந்த ஊருக்காரரு? சேலம் எடப்பாடியை சேர்ந்தவர். அவங்க அண்ணன் பேட்டி கொடுக்குறாரு, நேற்று கூட கொடுக்குறாரு. அதுல ம தம்பியோடைய ம கொலையில மர்மம் இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி அதே மர்மம் இருக்கு. அதாவது பொய்யா ஒரு தகவலை இவங்க அம்மாவுடைய மரணத்துல பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு அவங்க தலையிலே விடிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். முனுசாமியா இருக்கட்டும், எந்த சாமி சொன்னா உண்மையை வந்து வெளிவரணும். அதனால வந்து அது உயர்நீதிமன்றம் எப்படி இந்த சிலை தடுப்பு பிரிவுல அவர் பொன்மாணிக்க வேலை எவ்வளோ டிஸ்டர்ப் பண்றாங்க, அது மாதிரி இங்கே வந்து என்னென்ன இதுல இருந்து ஆளுங்கட்சி, ஆளும் அரசாங்கம், அது காவல்துறையே முதலமைச்சர் கையில வச்சிருக்காரு அண்ணன் பழனிசாமி. அதனால அதுல வந்து சரியா நடக்கணும்னா உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதியுடைய நேரடி கண்காணிப்புல மானிட்டர் பண்ணாதான் இது வந்து ஒழுங்கா அதுல உண்மை வெளிவரும்.
Sir, thank you sir.
எப்படி எப்படி தள்ளி.